நலவாழ்வு முயற்சிகள் மற்றும் கிராமப்புற சுகாதார திட்டங்கள் ஸ்டார் ஹெல்த் இன்சூரன்ஸ் தமிழ்நாட்டில் சுகாதாரத்தை பலப்படுத்தியுள்ளது என ஸ்டார் ஹெல்த் இன்சூரன்ஸ் நிறுவனத்தின் சிஓஓ அமிதாப் ஜெயின் தெரிவித்துள்ளார். kovai Avinashi சாலை நவ இந்தியா பகுதியில் உள்ள தனியார் நட்சத்திர விடுதியில் ஸ்டார் ஹெல்த் இன்சூரன்ஸின் தொழில்துறையின் முதல் அம்சங்களுடன் கூடிய சூப்பர் ஸ்டார் காப்பீடு அறிமுகப்படுத்தும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் ஸ்டார் ஹெல்த் இன்சூரன்ஸ் நிறுவனத்தின் சிஓஓ அமிதாப் ஜெயின் மற்றும் தமிழ்நாடு எக்ஸிகியூட்டிவ் பிரசிடென்ட் மற்றும் ரீஜனல் ஹெட் பாலாஜி பாபு ஆகியோர் கலந்து கொண்டு முகவர்கள் மற்றும் வாடிக்கையாளர்களிடம் கலந்துரையாடினர். இதுகுறித்து ஸ்டார் ஹெல்த் இன்சூரன்ஸ் நிறுவனத்தின் சிஓஓ அமிதாப் ஜெயின் கூறுகையில், சூப்பர் ஸ்டார் காப்பீடு மற்றும் ஸ்டார் ஆரோக்கியா டிஜி சேவா மூலம் பொதுமக்களின் இருப்பிடம் அல்லது சூழ்நிலையை பொருட்படுத்தாமல் உயர்தர சுகாதார சேவை அனைவருக்கும் அணுகக்கூடிய வகையில் அறிமுகப்படுத்தியுள்ளதாக கூறினார். முதல் அரையாண்டில் ஒரு லட்சத்திற்கும் அதிகமான தனிநபர்களுக்கு இலவச டெலிமெடிசன் ஆலோசனைகள் வழங்கியும் ஒன்று புள்ளி ஆறு லட்சம் வாடிக்கையாளர்களுக்கு சுகாதார சோதனைகள் அளிக்கப்பட்டுள்ளது. தமிழ்நாட்டில் மாதந்தோறும் இருபத்தி ஆறு வயது முதல் நாற்பத்தி ஐந்து வயது வரை அதிக அளவில் வாடிக்கையாளர்களின் எண்ணிக்கை அதிகரித்து வருவதாகவும், கடந்த ஏப்ரல் முதல் நவம்பர் வரை kovai மற்றும் சேலம் மாவட்டத்தில் மட்டும் நாற்பத்தி இரண்டாயிரம் வாடிக்கையாளர்களுக்கு இருநூற்று முப்பத்தி எட்டு கோடி ரூபாய் காப்பீடு தொகை வழங்கப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். சுகாதார தேவைகளுக்கு ஏற்ப ஆயிரத்திற்கும் மேற்பட்ட குடும்பங்கள் மற்றும் இளம் தொழில் வல்லுநர்களுக்கு புதுமையாக சூப்பர் ஸ்டார் பாலிசியை அறிமுகப்படுத்தியுள்ளதாகவும், இதன் மூலம் காப்பீடு தொகை, கடுமையான நோய் அல்லது விபத்து மரணம் ஏற்பட்டால் பிரீமியம் தள்ளுபடி பலன்களை உள்ளிட்ட அனைத்து அம்சங்களை வழங்குவதாக அவர் தெரிவித்தார்.